Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று இறை வார்த்தை பதினொன்று. பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் பொழுது அதை தொல்லையாக நினையாதே. தந்தை தன் அருமை மகனை கண்டிப்பது போல ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவரை கண்டிக்கின்றார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. சேனைகளின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. குணப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உன்னதராகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்களை தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்களை பாதுகாக்கும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்கள் மீட்பராகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்களை பெயர் சொல்லி அழைக்கும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் படைக்கும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. என்றென்றும் உண்மையுள்ள இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நன்மை செய்வோருக்கு நல்லவராயிருக்கும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அரசருக்கெல்லாம் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தலைவராகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வியத்தகு ஆலோசகரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. மாண்புமிகு ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எல்லா புகழுக்கும் உரிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீ நல்லவர் ஐயா, இரக்கமுள்ள தகப்பன் ஐயா. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஐயா, நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி சுவாமி, அப்பா பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று நீ தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் போது அதை தொல்லையாக நினையாதே. தந்தை தன் அருமை மகனை கண்டிப்பது போல ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவரை கண்டிக்கிறார் என்று சொல்லி. ஆமாண்டவர், நாங்கள் உங்கள் பிள்ளைகள் ஐயா. அப்பா, நாங்கள் தவறு செய்யும் போது ஐயா, அப்பா நீர் எங்களை கண்டித்து திருத்துகிறீர் ஐயா. உம்முடைய உருவில் உம்முடைய சாயலில் எங்களை படைத்திருக்கிறீர் ஐயா. நாங்கள் உம்மை விட்டு விலகி செல்லும் போதும் ஐயா, நாங்கள் தவறு செய்யும் போதும் ஐயா, அப்பா நீங்கள் எங்கள் மேலே அன்பு வைத்து அப்பா நீர் கண்டித்து திருத்துகிறீர் ஐயா. நாங்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் சுவாமி. இதோ எங்களுடைய பிள்ளைகள் ஐயா, நீர் கொடுத்த எங்களுக்கு கொடுத்த அருமையான பிள்ளைகள் தவறு செய்யும் போது நாங்கள் கண்டிக்கிறோம் சுவாமி. நீ செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் கண்டிக்கிறோம் ஆண்டவர். மீண்டும் மீண்டும் அந்த பிள்ளைகள் அதே தவற்றை செய்யும் போது அவர்களை நாங்கள் அடிக்கவும் தயங்குவதில்லை ஐயா.
நாங்கள் அவர்கள் தவறு செய்யும்போது அவர்களை கண்டித்து அடித்து திருத்துகிறோம். ஏனெனில் பிள்ளைகளை நாங்கள் அன்பு செய்வதால், அவர்களை மிகவும் நேசிப்பதால், அவர்கள் தவறான வழியில் சென்று கெட்டு போகக்கூடாது என்று சொல்லி அவர்களை கண்டித்து திருத்தி நாங்கள் வளர்க்கிறோம் சுவாமி. அதுபோல் ஐயா, நீங்கள் எங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் வழி தவறி செல்லும் போதும் ஐயா, அப்பா நீர் எங்களை கண்டித்து திருத்துகிறீர் ஐயா. நாங்கள் அதை உணர்ந்து கொள்ளும் சுவாமி. ஏதாவது எங்கள் குடும்பத்தில் கஷ்டங்கள் வரும்போதும் வியாதிகள் வரும்போதும் அப்பா நீர் எங்களை அன்பு செய்கிறீர் ஆண்டவரே. திராணிக்கு மேலாக எங்களை நீங்கள் சோதிக்க மாட்டீங்க ஆண்டவரே. தாங்கிடும் பலன் தருவீங்கப்பா. அதிலிருந்து தப்பி செல்லவும் வழி செய்வீர் ஆண்டவரே. அப்பா நாங்கள் அதை உணர்ந்து அப்பா நாங்கள் எல்லா தவற்றுகளையும் ஆண்டவரே நாங்கள் திருத்தி கொள்ள நீங்கள் இந்த நாளில் ஐயா, இந்த தவக்காலத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்கிறீர் ஐயா. இந்த இரக்கத்தின் காலத்தில் ஐயா, அப்பா நாங்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் அப்பா ஒரு விசையாய் மன்னித்து உம்முடைய பிள்ளையாய் எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. நீங்கள் எங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா நீர் எங்களை கண்டித்து திருத்துகிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே ஒரு முழுமையான ஒரு மன மாற்றத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் சுவாமி. அப்படியாய் நீர் செய்யப்படுற கிருபைக்காய் நன்றி. இந்த இரவு பொழுதில் ஐயா உம்மை நோக்கி துதிக்கிற, உம்மை நோக்கி ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரிலும் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் தரும்படியாய், நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து நீர் எங்களை வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.